ராமதாஸ் அவர்கள் வன்னியரே கிடையாது.
உண்மையை சொல்கிறதுக்கு என்ன இது? இந்த மாதிரி யாரும் கேட்டால் அவனை அடிப்போம், வெட்டி போடுங்க, எம்எல்ஏக்கு எம்பிக்கு நிற்க போகிறீங்க இல்லையா, முதல் வேலையை இந்த வேலையை செஞ்சு செய்யுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அவனே சர்க்குலர் போடுறானே. என்கிட்ட இருக்குது வன்னியர் கல்வி அறக்கட்டளை வைக்கிறீங்க. அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையை யாருக்கு வைக்கிறீங்க? உங்கள் பேருக்கே மாற்றிக்கிறீங்க.
இன்னொரு பக்கம் அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்குது இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி,
இல்லை இது ஏங்க சுசீலான்றவங்க வேலை செஞ்சாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க, திருமண தேதியே சொல்கிறாங்க. நீங்கள் போய் வெரிஃபை பண்ணி நேராக ஒன்றா ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் நேராக உங்களை போய் பார்த்து பேட்டி எடுங்க. அன்புமணி முழு நேர குடிகாரன், ராமதாஸ் பகல் நேர குடிகாரன். இதை இல்லை குடிக்கிறது தான் எவிடன்ஸ் இருக்குது, குடிக்குது, அவன் தான் போட்டு தான் சொல்கிறேன்.
இதெல்லாம் எப்படி நீங்கள் சொல்லலாம் சார்?
அப்புறம் என்ன இவர் வேறு யாராவது பேசினா எந்த ஈனப்பிறவிக்கும் நாம் பதிவு சொல்ல வேண்டியதில்லை. இழிப்பிறவி வாயை திறந்தாலே அச்சிலேற்ற முடியாத அசிங்கமான வார்த்தைகளை தானே அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
அதிக கேள்வி கேட்டது அவர் தானே சார் பாராளுமன்றத்தில்.
யார் சொன்னது? இருக்கிறதே கேவலமாக அட்டண்டன்ஸ்லேயே வரலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன இருக்குது? அவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு வந்த திட்டத்தை என்ன சொன்ன, என் பணத்தில் மேல் தான் நடக்கணும்னு ராமதாஸ் சொல்லலையா? நான் உடனே அந்த ராமதாஸை சுட்டு கொண்டுட்டு திட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு சொன்னேன். அப்புறம் தான் நாற்பதாயிரம் கோடி, இன்றைக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி. எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். அவர் என்ன பண்ணுறாரு? ராமதாஸ் எது இருந்தாலும் ஐச்சாட்டியம் பண்ணுறது தான் வேலை, எதுவுமே வரக்கூடாது. நான் மட்டும் பிறக்கவில்லை என்றால் எல்லாம் கோபுரம் கட்டி கொடுத்தானாலே வேண்டும், நான் மட்டும் இல்லை என்றால் உங்களுக்கு நாதி கிடையாது, இந்த ஜாதியில் வந்து வேற ஆளே கிடையாது. எப்போ பார்த்தாலும் போராட்டம், சொல்ல வேண்டியது, அடிபட வேண்டியது, வம்பு வழக்கு வாங்கிட்டு அவன் எந்த வேலைக்கும் போக முடியாமல் வீட்டில் இருக்கணும். இதை வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருக்கார்.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் வன்னியர் கூட்டமைப்பு மற்றும் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ராமதாஸ் அவர்கள் வன்னியரே கிடையாது, அவருக்கு வேறு திருமண உறவுலாம் இருக்குது, இப்படிலாம் பேசுகிறீங்களா? அதெல்லாம்
இல்லை இல்லை அது எனக்கு உண்மை உண்மையை சொல்கிறதுக்கு என்ன இது? எனக்கு என்ன இருக்குது உண்மையை சொல்ல? உங்களுக்கு கூட சொன்னாங்க, நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு தைரியத்தையை நான் பாராட்டுறேன். இந்த மாதிரி யாரும் கேட்டால் அவனை அடிப்போம், வெட்டி போடுங்க, எங்ககிட்ட வந்து நம்மக்கிட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள்லாம் நீங்கள் நேராக அடிங்க, இல்லைன்னா எம்எல்ஏக்கு எம்பிக்கு நிற்க போகிறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து முதல் வேலையை இந்த வேலையை செஞ்சு செய்யுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அவனே சர்க்குலர் போடுறானே. என்கிட்ட இருக்குது, நீங்கள் எடுத்துக்கங்க. அதை அவங்க போட்ட ஓப்பன் இதில் இருக்குது, சிங்கமாக இருங்கள், இது பல ஆயிரம் கோடி பொருளுகின்றது அரசியல், இதில் வந்து நம்ம உஷாராக இருக்கணும், ஐயா மட்டும்தான் கொய்யா தருவார், அப்படி இப்படியெல்லாம் போட்டு பேசுகிறாங்க. இந்த ராமதாஸ் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து அவர் தான் எல்லாம் அவர் எதுவுமே பண்ணலையே. அவருடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அவங்க தாய் வந்து இருளர், மறுக்கு சொல்லுங்கள், அவருடைய தந்தை சமுதாயத்தை சார்ந்தவர், பிறக்கும்போதே அவங்க வந்து இது அப்படிப்பட்டவர் எப்படி வந்து இவர் படி இது வந்து நான் தப்பாக சொல்கிறேன், சரி நீ எப்படி வந்து வேறு ஒரு ஜாதி சர்டிஃபிகேட்டில் படித்த? ஃபோர் டுவெண்ட்டி தானே, சீட்டிங் தானே, சரி, உலகத்தில் இருக்க எல்லா வன்னியர்களுக்கும் இந்த சொத்து சொந்தம் வன்னியர் கோயில்னு ஒரு வன்னியர் கல்வி அறக்கட்டளை வைக்கிறீங்க. அந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளையை யாருக்கு வைக்கிறீங்க? உங்கள் பேருக்கே மாற்றிக்கிறீங்க. அப்போது வன்னியர் கல்வி அறக்கட்டளை எப்படி வந்து ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை? இப்போ என்ன சொல்கிறேன், அந்த சொத்து ஃபுல்லாக என்னுடைய சொந்த உழைப்பில் வந்தது. ஊர் உலகத்தில் இருக்க எல்லா வன்னியர்களுக்கும் நிதியாக கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். செங்கல், சிமெண்ட்டு, கம்பி அங்கே போய் வேலை செஞ்சவங்க இப்படி எல்லாரும் செஞ்சு கொடுத்ததையே என்னுடையது என்று எடுத்துக்கொண்டு இன்றைக்கி செஞ்சிட்ருக்கார். அதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது.
அவர் அப்பவுமே மருத்துவராக இருந்தார்ல சார்.
மருத்துவராக இருந்தார், என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் மருத்துவராக இருக்கும் பொழுது இப்போ படிச்சுட்டு வந்தோடனே பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது இல்லையா? அவர் ஒரு வீட்டு வாடகை முதலியாரம் ஒருத்தவங்க இருந்தாங்க பழனியினுடைய, அவர்கிட்ட தான். அவர் திண்டிவனத்தில் ஒரு ஒரு சின்ன ஓடு போட்ட வீடில் வாடகைக்கு இருந்தார். இதுதானே அவருடைய இது. அந்த இதில் கிளினிக்கில் வேலை செய்ய வந்தவங்க சுசிலா. அந்த பொண்ணு என்ன பண்ண நாலாவதோ என்னமோ படிச்சிருக்கு. அது வந்து இட்லிலாம் சுட்டு விற்பாங்க அவங்க அம்மா பூர்ணிமா. அந்த பூர்ணிமா பொண்ணு தான் சுசீலா. இந்த காலையில் இட்லிலாம் போட்டுட்டு அங்கே வந்துட்டு அந்த கிளினிக்கில் உங்களுக்கு தெரியும், அந்த காலத்தில் டோக்கன் கொடுத்துட்டு இல்லை அங்கே வந்து உக்காந்துட்டு இருப்பாங்க. அது அந்த வேலை செஞ்சவங்க தான். இப்படி இருந்தவங்க எப்படி வந்து நீ கோடி கோடியாக உனக்கு வந்திருக்கு, இதெல்லாம் வந்ததுன்னா யார் காரணம்? இந்த சமுதாயத்தை சொல்லி ஏமாற்றி வந்தது தானே தவிர வேறு ஒன்றும் இல்லையே. நான் அதை தான் கேட்குறேன், இப்போ கேட்குறேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே நான் கேட்டேன், ராமதாஸ் வந்து இது ஒரு சொட்டு மது இல்லாத மாநிலம்னு சொல்கிறாரு, கொண்டு வரோம், நீ குடிக்காமல் இருக்கிறியா? இப்போ கேட்கல, நான் அப்போவே கேட்டேன். அன்றைக்கே வந்து தகராறுலாம் நடந்தது. திண்டுக்கல்ல ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. போராட்டம் நடக்கும்போது என் குடும்பாவிலாம் கொளுத்துனாங்க, ஆன் the spot கொளுத்துனாங்க அப்போவே. அப்போ வந்து என்னென்னா அதில் வந்து இந்த இது கொண்டு வந்தாங்க, எஃபிஜி. எஃபிஜின்னு அந்த குடும்பாவி சிஎன்ஆர் சும்மா எழுதிட்டு ஒரு வக்கீலை துருத்தி கொண்டு வருவாங்கல்ல, அதை வச்சு கொளுத்தும் பொழுது அதை கொளுத்துக்கின்றவர் வந்து என்ன பண்ணார், ஒரு அட்வொகேட்டு. அவர் வந்து என்ன பண்ணிட்டார், தீக்குச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை சிகாரில் அடிச்சிட்டார். அது அப்படியே பற்றின்னு வந்துடுது. அவன் ஏற்கனவே பெட்ரோலை ஊற்றி தோளில் கொண்டு வந்தான் இல்லையா, அவன் கொண்டு வந்தவன் வந்து என்னாச்சு, அது ஒழுகுனதுனால எல்லாமே எரியுது. எரிஞ்ச உடனே அப்படியே வந்து அவனுடைய பனியன் சட்டையெல்லாம் அவனை உயிரை காப்பாற்றுறதுக்கு எடுக்கும்பொழுது இடுப்பை சுற்றி இருக்கிற எல்லா லிக்கர் பாட்டிலும் ஒன்று ஒன்றா உந்தது, ஏழு பாட்டில். அதை வந்து எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி பத்திரிக்கையில் போட்டாங்க. நீங்கள் அவளையும் இங்கே வந்து மது ஒழிப்பு போராட்டம் பண்ணாங்க மகளிரை வச்சு. அவங்க என்ன ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து எல்லோரும் வெள்ளை சேலை அவங்களாம் தாலிகள்லாம் கட்டி போட்டு அது சினிமாவில் அதெல்லாம் செய்வாங்கள்ல, அவங்கெல்லாம் பண்ணாங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் பீர் பாட்டில் குடிக்குதுங்க, பீர் குடிக்குதுங்க, அதையும் ஃபோட்டோ பிடிச்சி போட்டாங்க. ஸோ மது ஒழிப்பு என்பது அவர்கள் வந்து இவங்க முதல்ல இருக்கிறாங்களா, இவர் குடிக்கிறது அவங்களுடைய சொந்த விஷயம், அதெல்லாம் நான் தப்பாக சொல்லலை. anbumani முழு நேர குடிகாரன், ராமதாஸ் பகுதி நேர பகல் நேர குடிக்காரன். இதில் என்ன இருக்குது?
சார் இதெல்லாம் எப்படி நீங்கள் சொல்லலாம் சார்?
இதை இல்லை ஏங்க, குடிக்கிறதுக்கு தான் எவிடன்ஸ் இருக்குது, குடிக்குது, அவன் தான் போட்டு நான் சொல்கிறேன், அப்புறம் என்ன மீதிக்கெல்லாம் பதில் சொல்கிறான்ல. எல்லாரும் பேசுகிற மாதிரி இல்லை. ஸ்டாலின் எட்டு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாலினை தப்பாக பேசுகிற மாதிரி இல்லை. உன்னை பார்க்குறது எனக்கு அசிங்கமாக இருக்குது. யாருடைய உழைப்பில் யாருனாலும் நீ வந்து மேலே உட்காந்துட்டு இருக்க? நாங்கள் உழைச்சி நாங்கள் வளர்த்து நாங்கள் வந்து பண்ணோம், பண்ணி இந்த சமுதாயத்துக்கு எதாவது செய்வேன்னு சொன்னால் செய்யலையே. இப்போ நீங்கள் வந்து மற்ற தலைவர்கள் மாதிரி இவரை எடை போடாதீங்க. இது வந்து இவர் வேறு யாராவது பேசினா எந்த ஈனப்பிறவிக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இழிப்பிறவி, வாயை திறந்தாலே அச்சிலேற்ற முடியாத அசிங்கமான வார்த்தைகளை தானே அவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இடஒதுக்கீட்டில் நாங்கள் தானே அவங்க பண்ணோம். இதெல்லாம் யார் செஞ்ச வேலை? அவங்க ஏதாவது என்றைக்காவது பேசியிருக்காங்களா? இல்லை. நீங்கள் வந்து பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க, இந்த ஜாதியை சொல்லி போனீங்க. இப்போ ரெண்டாவது அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா ஏழு மத்திய அமைச்சர்கள் இருந்தார்கள். அந்த ஏழு மத்திய அமைச்சர்களில் யார் பேரில் ஊழல் புகார் இருக்குது? முதல் முதல்ல தலித் ஏழுமலை, பொன்னுசாமி, என் டி சண்முகம், அரங்கவேலு, அப்புறம் வந்து ஏ கே மூர்த்தி, வாழப்பாடி ராமமூர்த்தி, anbumani. இவங்க ஏழு பேரில் யார் பேரில் வழக்கு இருக்குது? ஸோ இப்படிப்பட்ட வழக்கை செஞ்சு நிறைய துட்டு சம்பாதிச்சது, கொள்ளை அடித்தது யார்? ரா anbumani தான். ஸோ இப்போ anbumani வந்து நம்ம அவர் மேலே நம் நமக்கு என்ன இருக்குது? இருக்கிற இதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதானே தவிர ஒரு திறமையான ஆளாக இல்லை இது வந்து சமுதாயத்துக்கு எதாவது செஞ்சுருக்கிறாரா? இருக்கிறதுலே தின் அட்டண்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். இந்த ச
ஆனால் அதிக கேள்வி கேட்டது அவர் தானே சார் பாராளுமன்றத்தில்.
யார் சொன்னது? ஏங்க என்னங்க சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணாமா? இருக்கிறதே கேவலமாக அட்டண்டன்ஸ்லேயே வரலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, அப்புறம் என்ன இருக்குது? அந்த மாதிரி வந்து அவங்க எல்லாரையும் ஏமாற்றுவார்.
நூற்றி எட்டு நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு பெருமையாக பேசுகிறாங்களே.
நூற்றி எட்டு ஏற்கனவே கலைஞர் அவர் பீரியட்லேயே அவரே தனியாக ஓட்டிகிட்டு இருந்தார். இங்கே இதை நூற்றி எட்டு எப்படி கொண்டு வந்தாங்க? ராஜசேகர் ரெட்டி இருந்தார் இல்லையா, அவர் அமெரிக்காவுக்கு போகும்போது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்படும் போது அவசரமாக வந்து அவரை சிகிச்சைக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அமெரிக்காவில் சொல்கிறாங்க, இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு லேட்டாக வந்திருந்தால் செத்துட்ருப்பார், டைம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து இதை கேள்விப்பட்டு இங்கே வர்றாரு. அதுக்கு முன்னாடியே ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ஜிஓ அமைப்பு வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. அவங்க வந்து ஏற்கனவே இப்போல்லாம் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் அமைப்புகள், கிறிஸ்துவ அமைப்புகள், இந்து அமைப்புகள் எல்லாம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களை அவங்களே தனியாக ஊர்லேருந்து கொண்டு போய் விடுறது முன்னாடியே இருந்திருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ இறந்து போனவங்களாம் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கெல்லாம் கூட பண்ணுவாங்க, நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அந்த மாதிரி அவரும் அங்கே அப்ரோச் பண்ணி அவங்க பேசும்பொழுது அவங்க தான் இந்தியாவில் முதல் முதல்ல அந்த நூற்றி எட்டை வந்து கொண்டு வந்து செயல்படுத்துகிறாங்க. இதை கேள்விப்பட்ட யூபிஏ சேர்மன் சோனியா காந்தி, அப்போ one one U P A one government one, அவங்க வந்து அதை டீட்டெயில்ஸை வாங்கி மன்மோகன் சிங்குக்கிட்ட கொடுத்து இது ஃபீசிபிலிட்டிஸ் இருக்கா, இது செயல்படுத்த முடியுமான்னு கேட்ட உடனே அவர் அதை ஆய்வு பண்ணி எல்லாம் செஞ்சு செயல்படுத்த முடியும்னு அந்த பிரதம மந்திரி அவர் சொல்லி வருது. இது காக்கா வக்கார பணம்பழம் இருந்த கதை. சரி, நீ அதுக்காக ஒரு அப்போ நீ இது மாதிரி சொல்லி கொண்டு வந்து பண்ணியிருக்க. இது மாதிரி ஆறு எய்ம்ஸ் போன்ற மருத்துவக் கல்லூரிகளை இந்தியா முழுக்க கொண்டு வருவேன், உடனடியாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவேன், கொண்டு வந்து என்னை ஆட்சி போ இருக்கிறவர்களும் இல்லை. அழிவுவான வேலை தான் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க? இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த கிங் இன்ஸ்டியூட் இருந்தது. அந்த கிங் இன்ஸ்டியூட்டை வந்து ஏன் மூடினீங்க? நூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. எல்லாம் வந்து அது வந்து வேக்சின் பண்ணுறது தயார் பண்ணுறது நூறு ஆண்டு காலம் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்திருந்தது. இவர் வந்த உடனே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னான்னு மூடுனீங்களா? அடுத்தது வந்து இமாச்சல பிரதேஷ் கொசாலையிலேருந்து இதே மாதிரி ரிசர்ச் இன்ஸ்டியூட்டு, அதுவும் மூடுனீங்களா? மூணாவது குன்னூர் இன்ஸ்டியூட், குன்னூரில் இருந்தது இல்லைங்களா பாஸ்டர் இன்ஸ்டியூட், அது வந்து நாய்க்கடி விஷக்கடி ஜந்துக்கள்லாம் இது பண்ணால் அது வந்து அந்த மருந்து யூஸ் பண்ணி பண்ணுறது. ஏன் மூடுனீங்க? யார் ஒன்றை மூட சொன்னது? இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இது வந்து அவுடேட்டடு, அந்த மெஷினர்லாம் பழசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மூடுனீங்க. மூடுனதுக்கு பரிசு தான் உலக நாடுகளில் வந்து அவார்டு கொடுக்குறது, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொன்னதை செஞ்சதுக்காக. ஸோ அதை மூடனீங்க. மூடிட்டு என்ன பண்ண, நீ ஒரு ஒரு இது ஆரம்பித்த யார், அதிலிருந்து ஜென்ரல் மேனர் கீர்த்திவாசன் மற்ற வந்து இவங்க மாமனார் மாமியாரெல்லாம் சேர்ந்து அம்பத்தூரில் போய் ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கு பேர் க்ரீன் சேனல், க்ரீன் சேனல்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்து அதுவும் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இதை ஏன் மூடுனீங்க? இது மூடிட்டீங்க. மூணுன்னா ஒன்ஸ் வேல் மூடணும்ல. அதுக்கப்புறம் குலாம் நபி ஆசாத் வரார். இவர் வந்து கடைசி சொட்டு இது இதில் இருக்கிறவரெல்லாம் நக்கிட்டு அந்த அண்ணன் காங்கிரஸை விட்டுட்டு ஓடியாந்துட்டு அப்புறம் வேறு கூட்டணிக்காக போய் அங்கே பண்ணாங்க. அப்போ வந்து அவர் இப்போ துவக்கி எல்லா இடத்தையும் நடத்துகிறார்ல, ஏன் மூடனை? நீ மந்திரியான உடனே முந்நூற்றி எண்பதுனுடைய டேப்லெட்டை வந்து பேன் பண்ண, இது வந்து உலக நாடுகளால் தடை செய்யப்பட்டது, அதனால் இந்தியாவிலும் தடை செய்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எப்படி ஒரு சில கால இடைவெளிக்கு பிறகு பேனை லிஃப்ட் பண்ணுறேன்? இதெல்லாம் தவறான தகவல் தானே. ஸோ அப்புறம் இன்னொன்று கேட்டால், நாங்கள் தான் எஸ்சிக்கு முதல் முதல்ல பண்ண. நீங்கள் என்ன எஸ்சிக்கு முதல்ல பண்ண? அவர் வந்து தலித் ஏழுமலை, நாங்கள்லாம் இருக்கும்போது அவர் ஓட்டேரி சுடுகாடு தான் அவர் வீடுங்க. அவரை போய் பார்த்து நாங்கள் வந்து திமுக மாதிரி ஒரு மைனாரிட்டி சமுதாயத்தை சார்ந்தவர் வரணும், அடுத்தது பெரும்பகுதியாக இருக்கிற சமுதாயத்தை வரணும்னு தலித் ஏழுமலை அவர்களை வந்து பொதுச் செயலாளர் நாங்களாம் இருக்கும்போது தான் நடந்தது. நான் பொதுச் செயலாளர் இருக்கும்போது தான் அவரெல்லாம் போய் பார்த்து கூப்பிட்டு வந்து அவர் பொதுச் செயலாளர். இவர் வந்து ஆட்டோ ஓட்டியிருந்தார் அனிபா, அவர் தேனாம்பேட்டில் எங்கள் அலுவலகம் பக்கத்தில். அவர் வந்து பொருளாளராக நாங்கள் வந்து எல்லாம் சேர்த்து பண்ணோம். அப்போது தலித் ஏழுமலை அவர்களை அமைச்சராக்குறீங்க, அவர் என்ன பண்ணீங்க? அவர் தூண்டகான துணிகான ஓடினது ஒரு பக்கம் விடுங்க, அவர் எவ்வளோ வேதனைப்பட்டு போனார் என்பதை விட அவருடைய மகள் எழில் கரோலின்னு இருந்தாங்கல்ல, உங்களுக்கு தெரியும். அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஓட்டேரி சுடுகாட்டில் ராமதாஸ் பேர் அடித்து ஈம காரிய பத்திரிகை அடித்து அங்கே வந்து அவருக்கு வந்து ஈம காரியம் பண்ணாங்க. ஈம காரியம்னா உங்களுக்கு தெரியும், செத்து போனதுக்காக அந்த இது பண்ணுவாங்க இல்லையா அது. அப்போது இந்த மாதிரி தான் நான் கேட்டால் இதெல்லாம் சொல்லி, இது யாரும் சொல்லலையே. இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் தான் ராமதாஸ்கள் அதிகம். நம்பி வந்து அவங்களுக்கு ஏதோ செஞ்சிட்டா மாதிரி ஒன்றும் செய்யாட்டாலும் எல்லாத்தையும் இவர் தான் எடுத்துப்பார்.
ஆனால் நீங்கள் இன்னொரு பக்கம் அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்குது இப்படிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி?
இல்லை இது ஏங்க சுசீலான்றவங்க வேலை செஞ்சாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏங்க திருமண தேதியே சொல்கிறாங்க, நீங்கள் போய் வெரிஃபை பண்ணி நேராக ஒன்றா ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் நேராக அவங்கள போய் பார்த்து பேட்டி எடுங்க. நான் வானான்னு சொல்லலையே, அவங்க பேர் சுசீலா, அவ்வளோதான். அதுவெல்லாம் அவ்வளோலாம் எழுத படிக்கலாம் தெரியாது. அது ஏதோ பண்ணார், கல்யாணம் பண்ணிக்கினார். அது நான் அந்த பெரிய ஒய்ஃபு பெ முதல்ல அது நிறைய கல்யாணத்தில் இது ரெண்டு கல்யாணம் தான் கல்யாணமாக பண்ணிக்கினார்.
இப்போ வந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதி தான் திருமணம் நடந்தது. திருமண நாள் அவங்களுக்கு இப்போ கூட அதெல்லாம் திருமண நாள்லாம் கொண்டாடினாங்களே. அவங்க மூலமாக தானே தமிழ்நாடு முழுக்க யாருனாலும் கட்சி பதவி வேணும்னா அவங்கள தான் பார்க்கணும், அவங்க பார்த்து தான் பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்க, இந்த யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட பேசிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தானே போக முடியும். ராமதாஸை பார்க்குறது வேறு யாரும் எங்கே அவருக்கு இது இல்லையே, யாரையும் பார்க்க மாட்டார் அவங்க. எங்க பேப்பரே படிக்கிறது இல்லைங்க. நான் சொல்ல இருபது வருஷம் ஆச்சுங்க அவங்க வீட்டுக்கு பேப்பர் போய் டிவியே பார்க்கறது இல்லை. அவர் வேறு பொழுதுபோக்கு தான், புரியுதுங்களா? அவர் வந்து எப்படி வந்து டெய்லி டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அப்படியே பேச முடியும்? இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து பாவேந்தன், அவர் எழுதி கொடுத்ததை போடுவாங்க. இரண்டு பேருக்கும் அவர் தான்.
Twitter லேயே பத்துக்கு மேற்பட்ட அறிக்கைகள்.
Twitter பத்துக்கு மேற்பட்ட அறிக்கை, அதுதானே வேலை அவருக்கு. அவர் இருக்கிறார், அவர் பெரிய சம்பளம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க, அவர் இருக்கிறார். நான் சொல்கிறேன், இன்னும் டீட்டெயிலாக கேட்டால் கூட சொல்கிறேன், அவர் நம்பர் கூட கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க. ஏன்னா நான் வந்து பொய் சொல்லலை, என் பொய் சொல்ல எனக்கு அவரை பற்றி தெரியும். நாங்களாம் ஒன்றா இருந்து தான் வந்தோம். இவன் தான் ராமதாஸு அப்படின்னு அறிமுகப்படுத்திய தலைவர் நான், புரியுதுங்களா? நாங்கள்லாம் பெரிய கம்பெனிகள்லாம், இன்டர்நேஷ்னல் கம்பெனிலாம் வேலை செஞ்சுட்டு இது வந்துட்டு பல ஆண்டுகள், பல பத்து ஆண்டுகள் வந்து கிராமம் கிராமத்திலே வாழ்ந்தோம். நக்சலைட் மாதிரி ஊர் ஊராக போய் இந்த சமுதாய மக்களை தட்டி எடுத்திய களப்போராளிகள் நாங்கள். ஸோ அதனால சொல்ல இவர் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அது கூட என்ன வந்துட்டு அதுக்கே பாதியில் போயிடுவார், சில இதுக்கு வந்ததே கிடையாது. ஸோ இன்றைக்கு எல்லாம் வந்ததுக்கு பிறகு காசு பார்க்கணும் பணம் பார்க்கணும்னு சொன்ன பிறகு அவர் வந்துட்டார். இப்போது நான் வந்து ஏழு நாள் சாலை மறியலில் நான் எங்கே இருந்தேன்? நான் சேலம் சிறைச்சாலையில் இருந்தேன். அவர் சென்னையில் இருக்கோ எல்லா பத்திரிகையாளர்களும் அவங்க எங்களெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, லேட்டாக வெளியே விட்டாங்க. இவங்க சீக்கிரமாக வெளியே பெயில் வாங்கின்னு வந்ததுனால அவங்க பத்திரிகை பேட்டின்னு வந்து அப்போ இவ்வளோ தூரம் வந்த உடனே அதை அப்படியே தக்க வைக்கிற வேலைகளை பார்த்து பண்ணாங்க. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க தீரன், தீரன்லாம் என்ன, தீரன்லாம் ஏழு நாள் சாலை மறியல் கலந்துக்கவே இல்லை. எந்த போராட்டத்துக்கும் அவர் கலந்துக்கல. அந்த ஏழு நாள் சாலை மறியலில் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்துக்கினார். அது படுத்து முடிஞ்சு ஏழு நாள் முடிஞ்ச உடனே வெளியே வந்தார். அவர் வந்து தீரன் சூரன். அவர் வந்து என்ன, கலைஞரோட அந்த இருபது சதவீத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும்போது தான் கலைஞர் அவரை பார்த்துட்டார். நாங்கள் எல்லாருக்கும் காஃபி டீ கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்தோன்னே கலைஞர் என்னங்க எல்லாருக்கும் காஃபி சொல்லுங்கள், டீ யார் டீ யார் காஃபி, சரி டீ காஃபி கொடுக்குறாங்க. குடித்த உடனே இவன் என்ன பண்ண மாதிரி திடீர்னு காஃபி இல்லை, எனக்கு வந்து பால் வேணும்னு கேட்டார். யார்? தீரன். அப்போ தான் ஒரு கலைஞர் வந்து அவரை பார்த்துட்டார். பார்த்த உடனே உடனே செஞ்சி ராமச்சந்திரனுக்கு ஃபோன் போட்டு, யோ செஞ்சி நீ என்னய்யா வேலை பார்த்த அப்படின்னு அவரை திட்டுறாரு. அவருக்கு அங்கே இருக்கிற இப்போ மாதிரிலாம் கிடையாது. அப்போ அந்த ஃபோன் வந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளே தானே அப்படி பேச முடியும். இந்த கார்ட்லெஸ் ஃபோன் மாதிரி வச்சுட்டு எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபோனு. இப்போ இருக்கிற மாதிரி செல்ஃபோனுகள் ஃபோன்லாம் கிடையாது. எண்பத்தி ஒம்பது அவர் கூப்பிட்டு அவரை திட்டுறார் லேண்ட்லைனில் போட்டு, நீ என்ன வேலை பண்ண, அதை பண்ண, ஆடு மேய்க்கிறான் மாடு மேய்க்கிறான் ஒருத்தனை கொண்டு வந்து விட்டையா, நான் ஹாஸ்டல் வார்டன் வேலை கொடுத்தேன், அவன் வந்து நான் வந்து முதலமைச்சரியா, ஏன் கீழே வேலை செய்கிறவன் என்னை கேட்காம வந்து என் இதில் உக்காந்துன்னுக்கிறான், நீ என்ன வேலை பாரு, இப்படி தான் கட்சி வளர்க்குறேன்னு கமா ஒரே திட்டு திட்டுறாரு. அப்போ தான் தெரியும் அவரே எனக்கு இவர் வந்து ஹாஸ்டல் வார்டன்.
இப்போ அவங்கெல்லாம் தீரன் சூரன் ஆயிட்டாங்க. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, அந்த இடஒதுக்கீடு கையெழுத்து போட்டு ஒப்பந்தம் நான் போட்டு முடிஞ்ச உடனே அந்த இடத்துலையே நாங்கள் வீட்டை படிக்கட்டு இறங்கும்போதே அந்த தீரன்ங்கிற ராஜேந்திரனை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் கலைஞர் தான் பண்ணார். ஸோ அதில் இதெல்லாம் யாருக்கா தெரியுமா? இல்லை. இப்போ நீங்கள் எடுத்து என்கொயரி பண்ணி அவரையே கேட்கலாம், அவர் உயிரோடு தானே இருக்கிறாரு. ஸோ இந்த இந்த மாதிரி எல்லா செயல்களுக்கும் தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் என்ன பண்ணுறாரு? ராமதாஸ் எது இருந்தாலும் ஐச்சாட்டியம் பண்ணுறது தான் வேலை, எதுவுமே வரக்கூடாது. இப்போங்க எட்டு வழிச்சாலை, எட்டு வழிச்சாலைக்கு யார் கேஸ் போட்டது? பூ உலகின் நண்பர்கள். இதில் உங்கள் இம்ப்ளீட் ஆகிக்குவாங்க. அவருக்கு வந்து இவ்வளோ இது கிடையாது. என்னென்னா மீடியா ஸ்ட்ரென்த் இல்லை. மீடியாக்களில் சொன்னால் போடுறது ஓரளவுக்கு தான். இவங்க அதே போட்டு இம்ப்ளீடானவங்க, இவங்க இம்ப்ளீடுன்னு என்னையும் சேர்த்துங்கன்னு சொல்லி சேர்ந்தவங்க இந்த மாதிரி வேலையை பண்ணிவிட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்லாம் பண்ணுவாங்க. ஆனால் எட்டு வழி பாதை நான் அன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், அரசாங்கம் ஒரு செயலை செய்வதற்கு ஒப்புதல் அளித்து விட்டால் அது நிறுத்த முடியாது. அதுதான் இப்போ வருதா? அதுக்கு வந்து அப்போ எதிர்த்தவங்க என்ன சொல்கிறாங்க? குறைந்த நேர பயண திட்டத்தில் கொண்டு வராங்க அதை. ஸோ அதே மாதிரி ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் என் பணத்து மேலே தான் நடக்கணும்னார். அப்போனா ரெண்டாயிரம் கோடியில் முடிஞ்சிருக்கும். இப்போ இருபத்தஞ்சாயிரம் கோடியில் நடக்குது. இப்போ ரீசெண்டாக கூட இந்த மீனம்பாக்கத்துக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சேட்டலைட் டவுனு அங்கே கேளம்பாக்கம் அந்த சைடில் சேட்டலைட் டவுன் கொண்டு வரணும், துணை நகரம் கோள் நகரம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணும்போது எது கேட்டாலும் அவர் அது மாதிரி தான் பேசுவார். இப்போ அனல் மின் நிலையம் செய்யூர் மரக்காணத்தில் பதினோராவது ஐந்தாண்டு காலத்தில் அவர் வந்து அனல் மின் நிலையம் அவங்க வந்து சேங்ஷன் ஆகுது. ரெண்டு அனல் மின் நிலையம் தமிழ்நாட்டுக்கு. அந்த ரெண்டு அனல் மின் நிலையம் வந்து ஒன்று வந்து மரக்காணம் செய்யூர். இதை ஒருங்கிணைத்து செய்யணும். நான் தான் பதினோரு ஆண்டு காலம் அதுக்காக போராடினேன். அதுக்கு பெரிய உண்ணாவிரதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ண எல்லா தலைவரும் கூப்பிட்டு வந்து பேச வச்சேன். அப்போ அதெல்லாம் போராட்டம் கிடையாதா? ஊர் ஊருக்கு போகலையா? நோட்டீஸ் கொடுக்கலையா? எல்லா கிராமத்தையும் போய் பார்க்கலையா? இந்த ஊர்லேருந்து படித்தவங்க வெளியூர் போய் வேலை செஞ்சால் அவங்க எப்பயாவது லீவுக்கு, திருவிழாவுக்கு, குடும்ப நிகழ்வுக்கு வந்து அந்த நோட்டீஸை கொடுங்க, இதனால் இவ்வளோ நன்மைகள் இருக்கிறது நமக்குன்னு சொல்லலையா? உப்பங்கழிவேலி உவர் நிலங்களில் தானே இது வருது, நீங்கள் வேறு எந்த நிலமும் எடுக்க வேணாம், இவ்வளோ ஏக்கர் கணக்கான நிலம் அரசு புறம்போக்கில் தானே இருக்குது, இதை பயன்படுத்திங்க, தேவைப்பட்டால் மற்றதில் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டு வந்த திட்டத்தை என்ன சொன்ன, என் பணத்தில் மேல் தான் நடக்கணும்னு ராமதாஸ் சொல்லலையா? நான் உடனே அந்த ராமதாஸை சுட்டு கொண்டுட்டு திட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு சொன்னேன். அப்புறம் தான் நாற்பதாயிரம் கோடி, இன்றைக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி. இப்போ அடிக்கல் நாட்டி இப்போ தான் காம்பவுண்ட் வால் போட்டு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி வேலைகள் நாங்கள் செய்கிறோம். அது வந்து பரவலாக இல்லை. டெய்லி டெய்லி அவங்க நான் பெட்ரோல் விலை ஏறி விட்டதுன்னா ஒரு அறிக்கை விடலாம், நான் விட முடியுமா? சமுதாயம் சார்ந்த வேலைகளை செய்கிறவர்கள் இந்த வேலைகளை செய்ய முடியாது. அதே மாதிரி தான் Neyveli lignite corporation. Neyveli lignite கார்பரேஷனுக்கு எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. எல்லாரும் போராடி எல்லாம் கலாட்டாலாம் பண்ணி எதுவுமே நடக்கலை. நாங்கள் வந்து நீ உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள், பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முறையான வழக்கை போட்டு நாம் கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டா, நீதிமன்றமே இந்த வழக்கின் அடிப்படையில் யாரெல்லாம் நிலங்களை இழந்திருக்கிறார்கள், யாரெல்லாம் வேலைவாய்ப்புக்கு தகுதியானவர்கள் என்று இந்த வழக்கை நம்பரை எழுதி எங்கள் கோர்ட்டில் அணுகுனா நான் உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டேன். இதுக்கப்புறம் நெய்வேலியில் போராட்டம் வராது, நிலம் கொடுத்தவனுக்கெல்லாம் இப்போ தானே அது முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி ஒரு போராட்டங்களுக்கு தீர்வை காணுகின்ற மூலத்தை இருந்து அது அதுக்கான வேலைகளை பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய வேலைகளை செய்திருக்கிறோம். சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இவ்வளோ விஷயங்களை செய்துவிட்டு அப்புறம் இது தமிழ்நாட்டுக்காக தமிழ் மக்களுக்காக நான் செய்திருக்கிறது. தனிப்பட்ட முறையில் வன்னியர்களுக்காக ரெண்டு லட்சம் பேர் வழக்கு இருந்தது ஏழு நாள் சாலை மறியலில். முதல் முதல்ல நானே வழக்காடி சேலம் மத்திய சிறைச்சாலை அடைக்கப்பட்டது. அந்த வழக்கை நானே தான் விடுதலை பண்ணி வாழப்பாடியிலேருந்து அதை வந்து சேலம் கோர்ட்லேருந்து விடுதலை வாங்கி வந்து கலைஞர்கிட்ட கொடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அக்யூட்டல் பண்ணிட்டாங்க, இதை அடிப்படையாக வைத்து நீங்கள் இந்த ரெண்டு லட்சம் பேர் பெற்ற வழக்குகளை நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணணும், அது எப்படி பண்ண முடியும்னாரு. இதை காமிச்ச பிறகு அதை ஏற்றுட்டு தள்ளுபடி பண்ணார். ஸோ இதெல்லாம் நான் தானே பண்ணேன். அப்போ வந்து இருபதா இருபத்தஞ்சாயிரம் தான் சார் பணமே, ஒரு செத்து போனால் அவங்களுக்கு கொடுக்குறது அவ்வளோதான். நான் எப்படி மூணு லட்சம் வாங்கி கொடுத்தேன்? நீ அதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் ஆவணப்படுத்திருக்குது, எல்லாமே இருக்குது. சி இதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குண்டாஸ் ஐந்து பேரை போட்டாங்க. முதல் முதல்ல கலைஞர் அவர்கள் என்னை தான் குண்டாஸில் போடுறதுக்கு ட்ரை பண்ணி பண்ணார். ஸோ எல்லாம் தேடி கேடி எல்லாம் பண்ணி அது ஒரு பெரிய வரலாறு இருக்குது. நக்சலைட்டு டூன்னு என்னை வச்சுருந்தாங்க தமிழ்நாட்டில். ஸோ அப்புறம் பண்ணும்போது நான் இல்லை, நான் பேசாததை பேசியதாக சொல்லுகிறார் கலைஞர் அவர்கள், மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னேன். உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போவேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, சட்டமன்றத்தில் அதை பேசிட்டார். முதல்ல இவர் என்ன தண்டனை கொடுக்கலாம், என்ன செய்யலான்றதை முரசொலியிலையும் எழுதிட்டார். திரும்ப மறுநாள் வந்து சட்டமன்றம் கூடுகின்ற பொழுது இதை நாங்கள் ஏற்கனவே மீட்டிங் போட்டோம் இல்லைங்களா, அந்த மீட்டிங்கில் வந்து சொல்கிறார், இவர் சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாருன்ன பிறகு அவர் வந்து சட்டமன்றத்திலே என்னிடம் மன்னிப்பு கேட்கிறார். இதுவரை கலைஞர் அவர்கள் எந்த இதுக்காகவும் மன்னிப்பு கேட்கல. சட்டமன்றத்தில் சொல்லிவிடவே வேறு வழி இல்லாமல் இவரை பற்றி நான் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் தவறானவை, முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை. யார் எனக்கு தகவலாக கொடுத்த சுருக்கெழுத்தாளர் உட்பட பதிமூன்று பேர் காவல்துறை பணியாளர்களை பணியிடம் நீக்கம் செய்யணும்னு சஸ்பெண்ட் பண்ணி விட்டார். அதோடு அவர் தப்பிச்சுக்கிட்டார், மன்னிப்பு கேட்டார், முடிஞ்சது. ஸோ எதுக்கு இது முடிஞ்ச உடனே இந்த கோபத்தில் தான் அஞ்சு பேரை போட்டார். ஸோ ஒரு பூத்தா அருள்மொழி, பூத்தா இளம் பூத்தா அருள்மொழி வந்து மதுரை சிறைச்சாலை, பூத்தா இளங்கோவன் வந்து கோயம்புத்தூர் சிறைச்சாலை, வாழைச்செல்வன் திருச்சி சிறைச்சாலை, அப்புறம் இவர் அகரபாளையம் ராஜேந்திரனும் தாராசிங்கம் வந்து வேலூர் சிறைச்சாலை. இவர்களெல்லாம் சிறையை பிடிக்கப்பட்டு அவங்க போட்டாங்க, கூண்டாஸில் போட்டாங்க. நான் தான் இதுலேருந்து வேலூர்லேருந்து சென்னை வரை நடைபயணம் வந்து அன்றைய இவர் கலைஞர், இவருக்கு இவருக்கெல்லாம் அலெக்சாண்டர், அப்போ வந்து அதுக்கு முன்னாடி இவருடைய ஆட்சி நடந்து கொண்டு இருந்தது. யாருன்னா கவர்னர் ஆட்சி. இதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, ஜானகி இதெல்லாம் பண்ண. ஸோ இதெல்லாம் வந்து கலைஞர்கிட்ட முறையிட்டு அப்புறம் நான் வெளியில் எடுத்து விட்டேங்க. இவ்வளவு வேலையும் இந்த சமுதாயம் சார்ந்த வேலைகளை முழுக்க முழுக்க செய்தது நான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வாழ்வாங்கு வாழ்ந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக மூன்று முக்கிய உயரிய நோக்கத்திற்காக, இந்த சமுதாயத்திற்காக நான் செய்த வேலை மூன்று வழக்குகள், முத்தான மூன்று வழக்குகள். ஒன்று, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பதை பதினைஞ்சு சதவீதம் தான் கேட்டு நான் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தேன். ஒன்று. ரெண்டாவதாக, எங்கள் முன்னோர்கள் செல்வந்தர்கள் கல்வியாளர்கள் நிறைய கல்வி நிறுவனங்களை சொத்துக்களை எல்லாம் விட்டு சென்றார். இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து இதையெல்லாம் பொது சொத்து வாரியம் அமைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து கவர்னர் அலெக்சாண்டர் இருக்கும்போது நிறைய எனக்கு சொல்லி அதை பற்றி நான் இது பண்ணி தொண்ணூற்றி ரெண்டில் jayalalithaa அவர்களை சந்திக்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது இந்த பொது சொத்தை எங்களுக்கு வாங்க தாருங்கள், ஏற்பாடு செய்து கொடுங்கன்னா அப்போ தான் கற்பூர சுந்தரபாணி என்ற கூட்டு இதெல்லாம் பண்ணாங்க. அது அந்த காலத்துலேருந்து வர்றது. அந்த வழக்கு போட்டு ஜெயிச்சு இன்றைக்கு நாற்பத்தி நான்காவது சட்டமாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டு சட்டமன்றத்திலே நிறைவேற்றி இன்றைக்கு இருக்கிறது. அதில் அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள். அதில் உள்ள அந்த இருநூத்தி நாற்பது அறக்கட்டளை ஒரு அறக்கட்டளை ஐம்பத்தி ரெண்டாவது அறக்கட்டளை வந்து ராமதாஸ் வச்சுன்னு கொடுக்க மாட்டேன்னு அழிச்சாட்டியம் பண்ணுறார். ஸோ இந்த மாதிரி அது இப்போ வந்து இடஒதுக்கீட்டுக்கு அவர் தான் பண்ணன்றார், இதை வந்து செஞ்சதுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறார். மூன்றாவது நலவாரியம், நரிக்குறவருக்கு நலவாரியம் இருக்கிறது, சீர்மரபினருக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது, கள்ளர் நலவாரியம்லாம் இருக்குது. அந்த மாதிரி வன்னியர்களுக்கு நலவாரியம் வேண்டும் என்று சொல்லி தான் வழக்கு போட்டேன். அந்த நலவாரியம் வழக்கும் ஜெயிச்சிருக்குது. இதுதான் வந்து இந்த சமுதாயம் மேலே வர்றதுக்கான வாய்ப்பு. நான் எப்பொழுது வந்து அறிவாயுதமேந்தி போராட வேண்டும் என்று வந்ததுக்கு அடிப்படை காரணம், இருபத்தைந்து பேர் இறந்து பட்டார்கள். இருபத்தைந்து பேரும் உயிரை ஆயுதமாக ஏந்தி தான் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. ஒரு காவல்துறையினர் கூட அவர்கள் தாக்கவில்லைங்க. தப்பாக பேசுகிறான்ல, மரத்தை மரம் யார் வெட்டி, அது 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 தனி கடை. நீங்கள் வந்து தனியாக பேட்டி எடுக்கும்போது அது ஃபுல்லாக எல்லா ஹிஸ்ட்ரியும் சொல்கிறேன். ஏன்னா நான் களத்தில் இருந்தவன், என்ன நடந்தது எனக்கு எனக்கு தான் தெரியும். ராமதாஸுக்கு என்ன தெரியும்? அம்மாட்டு நேராக வந்து பாண்டிச்சேரியில் தங்கம் ஒயின்ஸ் கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்கிட்டு குடிச்சிட்டு அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போன பிறகு வந்து ஒப்பாரி வைக்கிற ஆள். அன்றைக்கி வந்து சும்மா நாளும் வந்து கைதாகி வந்த ஆள். எத்தனை பேர் அவர் கூட கைதானாங்க? என்னோடு எத்தனை பேர் கைதானார்கள்? ஸோ இதெல்லாம் வந்து வரலாற்று உண்மைகள். ஸோ இந்த மாதிரி வருகின்ற பொழுது இந்த சமுதாயத்துக்கு நல்லதை மட்டுமே செய்திருக்கிறேன் நான். எங்களை போன்றவர்கள் எல்லாம் வந்து செஞ்சோம். நானும் வாழப்பாடியார், வன்னியடிகளார், இந்த மூன்று பேரும் சேர்ந்து தானே கலைஞர்கிட்ட பேசி அவருக்கு இந்த சிலை இருக்கிறது யார் காரணம்? நாங்கள் தானே காரணம். எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியாருக்கு ஹால்டாவில் சிலைக்குது, இவங்க யாராவது வந்து கேட்டாங்களா? இவர் என்ன மாறா என்ன செஞ்சார்? எஸ் எஸ் ராமசாமி படையாச்சிக்கு வித்துட்டான் வித்துட்டான் ஜாதி வித்துட்டான், ரெண்டு பேரும் அவங்கள சொல்லுவாங்க. இவருக்கு வந்து என்ன சொன்னால் மர்ம உறுப்பினுடைய ரோமம் அவர் சொன்னது, ஒத்தக்கால் செருப்பு, அப்புறம் வந்து சேலை, ஜாக்கெட்டு, இதெல்லாம் வந்து பார்சல் பண்ணுங்கடான்னு சொல்லி அனுப்பி விட்டவர் தானே அவர். அவர் வந்து மாணிக்க வேலர்னா பதிமூணு ஆண்டு காலம் பிரிட்டிஷ் காலத்திலே செக்ரட்டரியாக இருந்தவருங்க. பதிமூன்று ஆண்டு காலம் அவர் வந்து ராஜ்யசபா மேலவைக்கு இருந்தவர், இந்த ராஜ இந்த இதில் எம்எல்சியில் இருந்தவர். பன்னெண்டு ஆண்டு காலம் பத்து ஆண்டு காலம் மந்திரியாக வேறு இருந்தவர். அவரை எவ்வளோ கேவலப்படுத்தி செஞ்சீங்க? இந்த மாதிரி இந்த சமுதாயத்துக்காக உழைத்திட்ட முன்னோர்களை எல்லாம் ஒன்றுமே இல்லை, தான் தான் சொல்லுவார். அப்புறம் வந்து இவர் நான் சத்திரி இவராக வாங்கி கொடுத்தாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறுலேருந்து கோபால் நாயக்கர் எண்பத்தெட்டில் போட்டு ஆயிரத்தி எண்ணூறில் நான் சொல்கிறேன் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு அந்த சென்சஸில் என்ன சொல்கிறான், தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் தமிழ் பேசுகிறவர்கள், அப்போ சென்னை மதராஸ் ராஜஸ்தானி, அப்போ என்ன சொல்கிறாங்க, தமிழ் பேசுகிறவர்கள் வன்னியகுல சத்திரியர்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள் அக்னிகுல சத்திரியர்கள்னு சொல்லிட்டு அவங்க தானே சொல்கிறாங்க. ஸோ எந்த வேலையும் இல்லாமல் இதில் வந்துட்டு இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு தான் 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 தான்றாரு. நான் மட்டும் பிறக்கவில்லை என்றால் எல்லாம் கோபுரம் கட்டி கொடுத்தானாலே வேண்டும், நான் மட்டும் இல்லை என்றால் உங்களுக்கு நாதி கிடையாது, இந்த ஜாதியில் வந்து வேறு ஆளே கிடையாதா? இது பெரிய சமுதாய மக்கள் உள்ள ஜாதியில் எவ்வளோ பேர் இருக்கிறான். ஏன் பங்காரு அடிகளார் இருக்கிறார்ல, அவர் எவ்வளோ கல்வி நிறுவனங்கள் வச்சுன்னு எவ்வளோ சேவை செய்கிறார். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மொத்தம் ஐநூற்றி எழுபத்தஞ்சி பொறியியல் கல்லூரியில் இரநூத்தி இருபத்தஞ்சி வன்னியர் கையில் இருக்குதுங்க. இருபத்தி ஏழு மொத்தம் மருத்துவக் கல்லூரியில் ஒன்பது மருத்துவக் கல்லூரி வன்னியர் தான் வச்சுருக்காங்க. இந்த ஜாதிக்கு ஏற்ற மாதிரி அதுலேயும் நிறைய தான் இருக்காங்க. ஒன் தேர்டு எல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் செய்யணும். இந்த சமுதாயம் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தானே பெற்று செய்யணும். அந்த வேலையை செய்யாமல் இவர் சும்மானாலும் இந்த சமுதாயத்தை எப்போ பார்த்தாலும் போராட்டம் சொல்ல வேண்டியது, அடிபட வேண்டியது, வம்பு வழக்கு வாங்கிட்டு அவன் எந்த வேலைக்கும் போக முடியாமல் வீட்டில் இருக்கணும். இதை வேலையை தான் அவர் செஞ்சிட்ருக்காரு.
சரி, நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.